Mamushi பாம்பு பற்றிய முழு விவரங்கள். நட்சத்திரக்குறி அறிவியல் பெயர். நட்சத்திரக்குறி Mamushi பாம்பின் அறிவியல் பெயர் குளோயிடியஸ் ப்ளோம்ஹாஃபி குளோயிடியஸ் ப்ளூம்ஹாஃபி ஆகும். நட்சத்திரக்குறி விளக்கம். நட்சத்திரக்குறி இது ஒரு விஷமுள்ள குழி விரியன் பாம்பு. இது முக்கியமாக ஜப்பான், கொரியா, சீனா மற்றும் ரஷ்யாவின் சில பகுதிகளில் காணப்படுகிறது. நட்சத்திரக்குறி இது ஒப்பீட்டளவில் சிறிய பாம்பு, பொதுவாக நாற்பத்தைந்து முதல் எண்பது சென்டிமீட்டர்கள் வரை நீளம் கொண்டது. நட்சத்திரக்குறி இவற்றின் நிறம் சாம்பல் பழுப்பு நிறத்தில் இருக்கும், மேலும் அவற்றின் உடலில் அடர் புள்ளிகள் அல்லது வடிவங்கள் உள்ளன. இது அவற்றின் இயற்கையான வாழ்விடத்தில் மாறுவேடமிட உதவுகிறது. நட்சத்திரக்குறி அவற்றின் கண்கள் மற்றும் நாசித் துளைகளுக்கு இடையில் ஒரு வெப்ப உணர்திறன் குழி உறுப்பு உள்ளது, இது இரையை கண்டறிய உதவுகிறது. நட்சத்திரக்குறி வாழ்விடம். நட்சத்திரக்குறி Mamushi பாம்புகள் காடுகள், புல்வெளிகள் மற்றும் மலைப்பாங்கான பகுதிகள் போன்ற வாழ்விடங்களை விரும்புகின்றன. நட்சத்திரக்குறி இவை பெரும்பாலும் நீர் ஆதாரங்களுக்கு அருகில் காணப்படுகின்றன. நட்சத்திரக்குறி விஷம். நட்சத்திரக்குறி இவற்றின் விஷம் சக்தி வாய்ந்தது மற்றும் மனிதர்களுக்கு ஆபத்தானது. நட்சத்திரக்குறி கடித்தால் கடுமையான வலி, வீக்கம் மற்றும் சில சந்தர்ப்பங்களில் கடுமையான சிக்கல்கள் ஏற்படலாம். நட்சத்திரக்குறி கடித்தால் உடனடியாக மருத்துவ உதவியை நாட வேண்டும். நட்சத்திரக்குறி நடத்தை. நட்சத்திரக்குறி இவை பொதுவாக இரவில் நடமாடும் விலங்குகள், அதாவது அவை இரவில் மிகவும் சுறுசுறுப்பாக இருக்கும். நட்சத்திரக்குறி சில மற்ற பாம்பு இனங்களுடன் ஒப்பிடும்போது இவை ஒப்பீட்டளவில் ஆக்ரோஷமானவை என்று அறியப்படுகிறது. நட்சத்திரக்குறி அவை ஆபத்தாக உணர்ந்தால் விரைவாக கடிக்கின்றன. இந்த தகவல் உங்களுக்கு உதவியாக இருக்கும் என்று நம்புகிறேன்.